வணக்கம் நண்பர்களே, முருகா ரியல் எஸ்டேட்டின் அன்பான வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. நம்ம அப்போ தான் வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்துடுங்க குயிக்காக. இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு தென்னந்தோப்பு கேட்டிருந்தீங்க நிறைய கஸ்டமர், அவங்களுக்காக இந்த வீடியோங்க. இது சேலம் மாவட்டம், சேலம் டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை பூசாரிப்பட்டி அருகில் அமைந்திருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குங்க. சுமார் ஒரு 500-600 அடிக்கு தார் ரோடு முகப்பு இருக்குதுங்க. ஒரு 600-700 தென்னை மரம் இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே தென்னை மரம் தான். இது தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து சரியாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தாங்க இடத்துக்கு. நல்லா வசதியான இடங்க போக்குவரத்துக்கு. பஞ்சாயத்து தார் ரோட்லேயும் முகப்புலேயே இருக்கிறதுனால நமக்கு காட்டில் போய் காரில் போய் அப்படியே இறங்கிறதுக்கு வசதியான இடங்க. ஒரு 600-700 அடிக்கு பாருங்கள், எல்லாம் பென்சிங் போட்டிருக்கிறாங்க. அப்படியே சுற்றியும் பென்சிங்க போட்டிருக்கிறாங்க. அந்த தளவுலேருந்து வருதுங்க பென்சிங். இது வரைக்குமே எல்லாமே எல்லாம் நல்லா காப்பில் இருக்கிற தென்னை மரங்க. ரெண்டு கிணறு, மொத்தம் 3 கிணறு இருக்குங்க. ரெண்டு கிணறுல சர்வீஸோடு இருக்குங்க. ஒரு கிணறு சர்வீஸ் இல்லை. நல்ல தோட்டம் அருமையாக இருக்குங்க. பைபாஸுக்கு பக்கமாக அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறீங்க ஓம் முருகா ரியல் எஸ்டேட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.